திருப்பரங்குன்ற மலை அமைதியாக இருக்கிறது. இந்த அமைதியான ஊரில் திட்டமிட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனை கொண்டவர்கள் அப்பாவி இஸ்லாமிய மக்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்லும் நோக்கத்தோடு ஸ்ரீ கந்தருடைய மலை கிடையாது, சிக்கந்தர் மலை என்று சொல்லி பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார்கள். ஆடு கோழிகளை நாங்கள் பலியிடுவோம் என்று கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு அவர்கள் பிரச்சனையை உருவாக்கினார்கள். அந்த மக்களை ஏதோ வழிபாட்டு உரிமைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயல்படுவது போல திசை மாற்றி அழைத்துச் சென்றார்கள். காவல்துறை தங்களது கடமையை செய்யக்கூடிய சமயத்தில் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகளை மிரட்டினார்கள். திட்டமிட்டு வன்முறையை உருவாக்குவதற்காக அவர்கள் முயற்சித்தார்கள். இன்று நாங்கள் காவல் ஆணையரிடம் அரசாங்கத்திடம் வைக்கக்கூடிய கோரிக்கை, திருப்பரங்குன்றம் அமைதியாக இருக்கிறது. அமைதியான ஊரில் மதத்தின் பெயரால் வன்முறையை, கலவரத்தை உருவாக்க நினைக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய தூண்டுதலில் இருக்கக்கூடிய SDPI போன்ற அந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள் அந்த இஸ்லாமிய வழிபாட்டு தளத்தில் நிர்வாகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தான் வம்புழுக்க வேண்டும், கலவரம் உருவாக்க வேண்டும், இந்த அரசாங்கத்தை மிரட்டி பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் செயல்படுகிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. மலையிலே இஸ்லாமிய மக்களுக்கு வழிபாட்டு உரிமையில் எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் நாங்கள் ஆடுகளை பலியிடுவோம், மாடுகளை பலியிடுவோம், கோழிகளை வெட்டுவோம், ஆளை கொடுப்போம், இல்லைன்னா ஆடை கொடுப்போம்னு வன்முறையை தூண்டுறார். ஒரு அரசு அதிகாரி தடுக்கிறார், காவல்துறை அதிகாரி தடுக்கிறார். தடுக்கின்ற பொழுது அவரை தகாத வார்த்தையால், ஆபாச வார்த்தைகளால் பேசுகிறார்கள்.